வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கான அந்த ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டாங்க. பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கான அந்த ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா TN medical selection வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இந்த வருடம் வந்து எம்பிபிஎஸ்ல யாருக்கு இடம் கிடைக்கும், 36 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் யாருக்கு இடம் கிடைக்கும், அதே போல் இந்த பேராமெடிக்கலுக்கு யார் யாருக்கெல்லாம் இடம் கிடைக்க போகுது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் இந்த ரேங்க் லிஸ்ட் வழியாக தான் தெரிஞ்சுக்க முடியும். எம்பிபிஎஸ்க்கான ரேங்க் லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறது, என்ன மாதிரி பார்க்குறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ மாணவர்களே, ஒன்றும் கிடையாது, TN medical selection website வழியாக போயிட்டு அந்த .net tnmedicalselection.net அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரேங்க் லிஸ்ட்டுமே வெளியாயிருக்கு. 7.5 ரிசர்வேஷனுக்கு வெளியாயிருக்கு. 7.5 ரிசர்வேஷனில் எம்பிபிஎஸ்க்கு யார் இடம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ரேங்க் லிஸ்ட் வழியாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். உங்கள் பெயர் இதில் இடம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். 7.5க்கான எவ்வளோ பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேம் இடங்கள் வந்து பெயர்கள் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ எல்லாருக்கும் இடம் கிடைக்காது. 7.5%ங்கிறது ரொம்ப ரொம்ப அவங்க சொற்பமான இடங்கள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கோட்டாவுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு ரேங்க் வந்திருக்கு. இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஃபஸ்ட்டு ரேங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நீட்டு மார்க்கை பேஸ் பண்ணையில் நமக்கு வந்து எவ்வளோ கரெக்டாக 665 தான் நீட்டு மார்க்கில் வந்து ஃபஸ்ட்டு மார்க்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி ரேங்க் அங்கே போட்டிருப்பாங்க. கம்யூனிட்டி ரேங்க்கும் போட்டிருக்கோம், உங்களுடைய நீட்டு மார்க்கும் போட்டிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டாவுக்கான அந்த ரேங்க் லிஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய நாராயணன் அப்படிங்கிற ஒருத்தவருடைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் இடம் பிடிச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் நம்ம பார்க்கணும் தெளிவாக. இதில் வந்து ஓசியில் மட்டும் நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமாகவே 5050 சீட்டு தான் இருக்குது அரசு மருத்துவக் கல்லூரிகளில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 15% இடங்கள் போக இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கு மேலே ஓசி பிசி, ஓசி பிசி பிசிஎம், அதுக்கப்புறம் எம்பிசி இந்த கேட்டகிரிக்கெல்லாம் 500க்கு மேலே இருந்தால் தான் சீட்டே கிடைக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து உருவாயிருக்கு. எவ்வளோ பேர் இருக்காங்கிறதெல்லாம் நம்ம ஃபுல்லாக அனலைஸ் பண்ணலாம். இப்போ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்க்குறதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். கவர்மெண்ட் கோட்டாவுக்கு பாருங்களேன், கிட்டத்தட்ட எவ்வளோ பேருக்கு ரேங்க் வந்திருக்குன்னு பார்த்தோம்னா பல பேர் 997 பேஜ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்து ஒரு 39,000 பேருக்கு ரேங்க் வந்திருக்கு. ஆனால் எல்லாருக்கும் சீட்டு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. கவர்மெண்ட் கோட்டாவுக்கான ரேங்க் லிஸ்ட் இது. மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்குமே நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டியை வச்சு இந்த சீட்டு கொடுக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு மார்க்கை வச்சு தான் கொடுப்பாங்க. ஸோ அதற்கான வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஃபர்ஸ்ட்டு 641 மார்க்கில் உள்ளவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாங்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 22 self financing college, private university, private college, private யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கு இதுக்கு வந்து எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா இது முழுக்க முழுக்க வந்து நீட்டு மார்க்கை பேஸ் பண்ணி நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 28,279 பேர். ஸோ இதில் பல பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வாங்கப்படுறதுனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் எவ்வளோ பேர் பணம் கட்டி போகிறாங்கிறது நம்ம கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒரு பக்கம். இதுக்கான அந்த எம்பிபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் பிடிஎஸ்ல அவங்க வந்து யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு ரேங்க்கு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ரேங்க்கு, சிஎம்சியில் வந்து அந்த 20%க்கான அந்த ரேங்க்கு, கிறிஸ்டின் மைனாரிட்டி, என்ஆர்ஐ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே லிங்குஸ்ட் மைனாரிட்டி, அதே போல் மலையாள மைனாரிட்டி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்து வெளியாயிருக்குங்க. ரேங்க் வந்து நீங்கள் தெளிவாக அதில் போய் பார்த்துக்கலாம்ங்கிற விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேராமெடிக்கல் கவுன்சிலிங், பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கான ரேங்க் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பேராமெடிக்கல் கவுன்சிலிங், நர்சிங்கு, பிஃபார்மு, அதே போல் அலைடு கோர்சஸ் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகளில் படிக்கணுங்கிற ஆசையோட நிறைய பேர் இருப்பீங்க. இதுக்கு பேராமெடிக்கல் கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு ரேங்க் வந்துருச்சு. இங்கே பாருங்களேன், ரேங்க் உங்களுக்கு நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். அதாவது பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 கட் ஆஃப்லேருந்து உங்களுடைய அந்த அதோட உங்களுடைய கட் ஆஃப் போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேங்க்கு ப்ளஸ் உங்களுடைய கம்யூனிட்டி ரேங்க்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் பேராமெடிக்கல் கவுன்சிலிங்க்கு நான் தெளிவாக இன்னொரு ஒரு வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் எப்படி பார்க்கணுங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக தான். பேராமெடிக்கல் கவுன்சிலிங் ரேங்க் ரிலீஸ் ஆயிடுச்சு. பேராமெடிக்கல் கவுன்சிலிங்க்கு மட்டுமே எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா, இது ஏ அப்பா இதில் பல பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ இது எல்லாமே நீங்கள் இதில் வெப்சைட்டில் பார்க்கலாம். பேராமெடிக்கலில் 60,000 பேர், 60,696 பேர், கிட்டத்தட்ட 20,000 இடங்கள் தான் பேராமெடிக்கலில் வந்து நமக்கு இருக்குது. செல்ஃப் ஃபைனான்சிங் இங்கே வந்து பிரைவேட் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, பிரைவேட் காலேஜ் ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் காலேஜ் எல்லாமே சேர்த்து ஒரு 20,000 இடங்கள் இருக்குது. இதில் 20,000 இடங்கள்ல இந்த பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கில் எல்லாருக்கும் இடங்கள் கிடைக்குமானா அதுவுமே கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ இது வெளியாயிருக்குங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் மாணவர்களே இந்த TN medical selection website வழியாக போய் பாருங்கள். நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பான அனலைசஸோட பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து முக்கியமாக வந்து எல்லாருமே வந்து எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசையோடு இருக்கிறவங்களுக்கு இந்த ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் கவர்மெண்ட் கோட்டால போய் பார்த்துக்கலாம். எவ்வளோ பேர் கிட்டத்தட்ட எம்பிபிஎஸ்க்கு மட்டுமே வந்து எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கணும்ட்டு பாருங்க எவ்வளோ பேர் 600க்கு மேலே மட்டும், 600க்கு மேலே மட்டும் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் எம்பிபிஎஸ்க்கு ரேங்க் வந்திருக்குன்னா 600 மார்க்குக்கு மேலே கிட்டத்தட்ட 600க்கு மேலே மட்டுமே 111 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருக்காங்க. எம்பிபிஎஸ்ல ரேங்க் வந்ததுல 112 பேர், அதாவது 112 பேர், 111 பேர், சாரி 111 பேர் 600க்கு மேலே மட்டும் இருக்கிறாங்க. 600க்கு மேலே மட்டும் 111 பேருங்க. அப்போ பார்த்துக்குங்க, 600க்கு மேலே மட்டும் 111 பேர். அதே போல நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 500ல வந்து பார்ப்போம். 500ல பார்த்தீங்கன்னா வந்து அதே போல 550 பார்ப்போம். 550க்கு மேலே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 600க்கு மேலே 111 பேர் இருக்காங்க. ஸோ 550 இதில் யாருக்கு இடம் கிடைக்கும்ங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம தெளிவாக நம்ம சொல்லலாம். இப்போ 550க்கு மேலே மட்டும், 550க்கு மேலே மட்டும் 858 பேர் இருக்காங்க. 600க்கு மேலே 111 பேர், 550க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 858 பேர் இருக்காங்க 550க்கு மேலே. அதே வந்து 500க்கு மேலே பார்த்தோம்னா 500க்கு மேலே எவ்வளோ பேர் இருக்காங்க? எம்பிபிஎஸ்ல இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ் பிடிஎஸ் ரேங்க் லிஸ்ட் வந்திருக்குல்ல, அதில் வந்து 500க்கு மேலே மட்டும் எவ்வளோ பேர் இருக்காங்கிறத பார்ப்போம். 500க்கு மேலேயே பல பேர் இருக்காங்க. ஏ அப்பா, இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ கஷ்டம், நஷ்டம், இந்த கொஸ்டின் பேப்பர் இவ்வளோ டஃப்பாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் 500க்கு மேலே மட்டும் பாருங்களேன், நம்ம தமிழ்நாட்டில் வெளியாக இருக்கக்கூடிய ரேங்க் லிஸ்ட் இது. தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய இடங்கள். இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கை பார்த்தா ஏ அப்பா, 500க்கு மேலே மட்டும் பல பேர் இருக்காங்க. 500க்கு மேலே நான் இப்போ இந்த அதை தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். 500க்கு மேலே மட்டும் ஏ அப்பா இவ்வளோ பேருங்க இருக்கக்கூடிய 500க்கு மேலே மட்டுமே. இங்கே பாருங்க, 500க்கு மேலே மட்டும், 500க்கு மேலே மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3968 பேர் இருக்காங்க. இவங்களுக்குள்ள மட்டும் 500 மேலே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இங்கே சீட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுதுங்கிற விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு மட்டும் கொஞ்சம் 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 அதாவது வந்து 400, 480 இந்த ரேஞ்சில் 450க்கு மேலே இருக்கலாம். மற்ற எல்லாருக்குமே ஓசி, பிசி, பிசிஎம்க்கெல்லாம் வந்து கடுமையாக வந்து 500க்கு மேலே தான். 500க்கு மேலே மட்டும் 3968 பேர் இருக்காங்கிறத இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இவ்வளோ பேர் இருக்காங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாலையுமே நிறைய பேர். மேனேஜ்மெண்ட் கோட்டால வந்து பார்த்தீங்கன்னா 600க்கு மேலே மட்டும் மேனேஜ்மெண்ட் கோட்டால அப்ளை பண்ணியிருக்காங்களா? மேனேஜ்மெண்ட் கோட்டால எம்பிபிஎஸ், பிடிஎஸ் அப்ளை பண்ணவங்கள அதில் வந்து 600க்கு மேலே மட்டும், 600க்கு மேலே மட்டும் 34 பேர் இருக்காங்க. 600க்கு மேலே மட்டும் 34 பேர் இருக்காங்க. 600க்கு மேலே 34, 600க்கு மேலே 34, 550க்கு மேலே 288 பேர் இருக்காங்க. அதாவது 550க்கு மேலே 288 பேர் இருக்காங்க. இதை நீங்களே பார்க்கலாம். நீங்கள் பார்த்து எவ்வளோ பேர் இருக்காங்கங்கிறத நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த வாட்டி 500க்கு மேலே இருந்தால் தான் இடங்களே யோசிச்சு கூட பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு நிலைமை அரசு கல்லூரிகளுக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் கல்லூரிகளுக்கு போகிறதுக்கு இது கிடையாது. தனியார் கல்லூரிகளுக்கு கட் ஆஃப் என்பது மாறுபடும் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். 500க்கு மேலே மட்டும் மேனேஜ்மெண்ட் கோட்டால எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 500க்கு மேலேயே பல பேர் இருக்காங்க. இது வந்து பணம் கட்டி போறதுங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாங்கிறது இது நம்ம எவ்வளோ பணம் கட்ட போறாங்களோ அவங்களுக்கு தான் இடங்கள். பணம் கட்டுறதுக்கு தயாரா இருந்தால் மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு தயாரா இருக்கலாம். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களை நிறையா நம்ம தெளிவாக பேசலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கான ரேங்க் லிஸ்ட் வெளியாயிருக்கு. இந்த ரேங்க் லிஸ்ட் விவரங்களை பார்த்துங்க. பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கான ரேங்க் லிஸ்ட் வெளியாயிருக்குங்கிறத நான் இந்த லைவ்ல உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you very much.